உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கரது உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மண்கும்பான இடத்துல நிற்கிறேன். என்னத்துக்கான இங்கே வந்து நாங்கள் சொல்லி சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரிபிள் கே ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி அந்த அண்ணாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டரிங் சர்வீஸ் வச்சிருக்கணும். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு திண்டுக்கல் ஸ்டைலில் பிரியாணி செய்து காட்ட போயினாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சொன்னால் 5 கிலோ பிரியாணி செய்து காட்ட போயினா அந்த 5 கிலோக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன அளவுகளில் ஸ்பைசஸ் போடணும், என்னென்ன அளவுகளில் அந்த மசாலாக்கள்லாம் போட்டு செய்யணும், மற்றது என்ன மாதிரி செய்யணும்னு சொல்லி முழு விளக்கத்தோட உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப், அதாவது படிமுறையாக அப்படி உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறார். அப்போக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் பார்க்குற நீங்கள் உங்களோட வீடுகளை செய்யணும்னு சொன்னால் செய்து கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் உங்களோட வீடுகளை நிகழ்வுகள் வேறு, அதாவது நிகழ்வுகள் வேறு உங்களுக்கு தேவையான சாப்பாடுகள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் வேலை தொடர்பு பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். என் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்ளலாம், நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம். அண்ணா உங்களோட பேர் என்ன?
வணக்கம். வணக்கம் கரண்.
ஓகே அண்ணா. அண்ணா இதுக்கு முதல் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதாவது சென்னை ஸ்டைல் பிரியாணி 25 கிலோ செய்து காட்டினீங்களே.
Chennai authentic Chennai.
Okay, அதில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா எங்களுக்கு திண்டுக்கல் ஸ்டைலில் பிரியாணி 5 கிலோ செய்து காட்டுறீங்களே அண்ணா?
ஆமாம்
ஓகே அண்ணா. இப்போ அண்ணா பார்த்தீங்கன்னா கேட்டரிங் சர்வீஸ் செய்றீங்களா அண்ணா?
ஆமாம்.
அதாவது நிகழ்வுகளுக்கு தேவையான சாப்பாடுகள் எல்லாமே செய்து கொடுக்க இது செய்து கொண்டு வரார். இப்போ சொல்லுங்க, நம்ம என்ன மாதிரி என்னென்ன சாப்பாடுகள் செய்வீங்க, என்ன மாதிரி சொல்லுங்க உங்களோட இதை பற்றி.
முதல் சொன்ன மாதிரி தான் எங்கள்கிட்ட எல்லா விதமான சாப்பாடு.
ஆ
இந்தியன் ஃபுட் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து தோசையிலேருந்து இட்லியிலேருந்து எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ ஆ
இப்போ பிரியாணி எடுத்தீங்கன்னா பிரியாணி 3 டைப் பிரியாணி செய்கிறோம்.
3 டைப்.
சென்னை பிரியாணி, அப்புறம் ஒத்தன்டிக் திண்டுக்கல் பிரியாணி, அப்புறம் வந்து ஹைதராபாத் பிரியாணி.
ஆ ஆ ஹைதராபாத் பிரியாணி
அப்படியே ஒத்தன்டிக்காக இருக்கும் ஃபுட், ஒத்தன்டிக்காக இருக்கும் பிரியாணி.
எல்லாம் வந்து நிற்க. ஆ ஓகே ஓகே.
அப்புறம் ரைஸ் அண்ட் கறி.
ஆ
இப்போ மட்டன் சாப்பாடுன்னு சொன்னால் மட்டன் நீங்கள் என்ன ரைஸ் சூஸ் பண்ணுறீங்க அந்த ரைஸ்.
ஆ
கீரி சம்பாண்டா கீரி சம்பா, ரெட் நாடுண்டா ரெட் நாடு.
ஆ எங்களோட சாய்ஸா?
அது ரைஸ் அவங்களோட சாய்ஸ். அது அது நாங்கள் மெனு கொடுப்போம்.
ஆ ஆ இப்போ jaffna ஸ்ரீலங்கன் ஸ்டைலும் இருக்குது தானே என்ன?
ஃபிஷ் சாப்பாடுனா ஃபிஷ் சாப்பாடு பல்காக இருக்கும்.
சரி.
ஸ்ரீலங்கன் ஸ்டைல் இந்த கறி சாப்பாடுலாம் ஸ்ரீலங்கன் ஸ்டைல்.
ஆ ஆ யாழ்ப்பாணம்.
ஸ்ரீலங்கன்லாம் யாழ்ப்பாணம் ஒத்தன்டிக் jaffna, Authentic Jaffna தான், அதுதான் நல்லா இருக்குது.
ஓகே.
நான் ரைஸ் அண்ட் கறி வேர்ல்டு வைடாக ரைஸ் அண்ட் கறி வந்து நல்லா jaffna ஒத்தன்டிக்.
ஆ Jaffna.
நம்ம எல்லா இடத்தையும் சுற்றி சாப்பிட்டு பார்க்குறோம் தானே.
இல்லை கார சாரமாக நல்லா இருக்கும்.
ஓகே, அது எல்லோரும் விரும்புவாங்க.
ஆ ஓகே ஓகே.
சரியா?
ம்
மீன் சாப்பாடு, கோழி சாப்பாடு, நண்டு சாப்பாடு, இறால் சாப்பாடு, கனவா சாப்பாடுன்னு இருக்குது.
அதான் நண்டு இறால் கணவாண்டெல்லாம் சீ போட்டுக்கு
எல்லா சாப்பாடு நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுங்க, ஏன்னா பல்காக ஆர்டர் பண்ணுங்க. 1 கிலோ 2 கிலோ மினிமம் 100 பேருக்கு,
பல்கா குறைஞ்சது எவ்வளோ பேர்? 100 பேர். குறைஞ்சது 100 பேர். மேக்ஸிமம்
மேக்ஸிமம் 5000 பேர் வரைக்கும் போகலாம்.
5000 பேர் ரெண்டும் சமைச்சு கொடுப்பீங்களா என்ன? ஓகே, உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க வேண்டாம், பார்க்குற கருத்தை வேணும் தொடர்பு கொள்றதுக்கு. தொடர்பு பண்ணி.
077 501 83.
ஓ ஓ 83 இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்க சொன்னால் உங்களுக்கு ஆர்டர் ஏதாவது வேணும் சொன்னால் தொடர்பு கொள்ளலாமா? என்ன எவ்வளோ நாள் முதல் தரணும் உங்களுக்கு ஆர்டர்னு சொன்னால்?
ஆமாம் ஆமாம். மினிமம் 1 வீக் முதல் பண்ணுவாங்க.
ஒரு நாளைக்கு மாதம் சொல்லணுமே என்ன?
ஏன்னா வேறு ஆர்டர்லாம் இருக்குன்னு தானே.
ஆ ஓகே.
அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சொன்னால் அந்த டைம் எல்லாம் கேட்டு அவங்களோட பேசணும் முதல்ல.
ஆ ஓகே ஓகே.
ஒரு அந்த 1 மணினா 1 மணிக்கு நாம் 12:30க்கு டெலிவரி பண்ணணும்.
கஜ இல்லாமல். ஆ ஓகே.
அவங்க 1 மணிக்கு சாப்பாடு கொடுக்க போகிறாங்கன்னா 12:30 அப்போ சூடாகவும் இருக்கணும்.
சூடாமல் இருக்கணுமே என்ன?
இப்போ அவங்க மதியம் லஞ்ச் 12 மணி வரை ஒரு மணிக்கு தொடங்குறது, நாங்கள் 10 மணிக்கு கொண்டு கொடுத்தா சாப்பாடு சூடாக இருக்காது.
அது சரி. மற்ற யாழ்ப்பாணத்தில் மட்டும் தானே செய்வீங்களா, இல்லாட்டி வேறு இடங்களும் செய்வீங்களா?
இப்போதைக்கு யாழ்ப்பாணம் மட்டும், யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டம்.
யாழ்ப்பாணம் மட்டும் தானே என்ன? யாழ் மாவட்டம். ஓகே.
இங்கே மற்றது உங்களை இப்போ சைனீஸ் சாப்பாடுன்னு சொன்னால் இப்போ சைனீஸ் சாப்பாடும் இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, நூடுல்ஸ் இருக்குது, நீங்கள் அதை எங்களை மெனுவை வந்து பார்த்தீங்கன்னா இதே தண்டியில் சொல்கிறத விட நீங்கள் மெனு இருக்குது எங்கள்கிட்ட.
சைனீஸும் இருக்கு. ஆ இப்போ என்ன சாப்பாடை விட
அவங்க தொடர்பு கொள்கிறாக்கள் அவங்கள எப்படியான சாப்பாடு வேணும்னு கேட்குறாங்களோ அதுக்கான சாப்பாடு செஞ்சு கொடுப்போம்.
ஆ ஆ செய்து கொடுப்பீங்களா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 25 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். அதில் இன்றைக்கு முதலாவது 5 கிலோ என்ன 5 கிலோ, அதுக்கப்புறம் தான் 20 கிலோ செய்யணும்.
ஃபஸ்ட் ஆர்டர் வந்து 5 கிலோ.
நாங்கள் 5 கிலோ செய்கிறது மட்டும் காட்டுறோம். என்ன என்னென்ன பாடி முறையில் செய்கிறோம் என்ன.
ஆ
முதலாவது நெய்யும் எண்ணெயும் என்ன.
ஓ 5 கிலோ திண்டுக்கல் பிரியாணி செய்ய போகிறோம்.
ஆ
இதுக்கு வந்து சன்ஃப்ளவர் ஆயில்
நெய் சரிக்கு சமன்.
சரி சமனாக போடுங்க.
ஆ ஓகே. ஒரு கிலோன்னு சொன்னால் எவ்வளோ வேணும் தேவைப்படும்?
100 கிராம் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், 100 கிராம் நெய்.
ஆ 100. ஆ okay okay சரி ஓகே.
இதுக்கு நிறுத்து போடுங்க, லீட்டர் கணக்கு இல்லாமல்.
ஆ அடுத்த இஞ்சில் வெங்காயம் என்ன எவ்வளோ கிராம் வெங்காயம்?
ஒரு கிலோக்கு 100 கிராம், 500 கிராம் வெங்காயம்.
ஒரு கிலோக்கு 100 கிராம். 500 கிராம் வெங்காயம் 5 கிலோக்கு. ஓகே. நெய் வாசம் அடிக்குதுண்ணே. ஆ ஓகே. ஆ
இது சும்மா ஒரு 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 கிராம் இதில் வந்து 3 ஐட்டம், ஏலக்காய், கிராம்பு, கருவா.
Okay okay.
இது தாளிப்புக்கு
ஒரு ஒரு கிராமா?
ஒரு ஒரு கிராம் போடுங்க. கூடவும் போடலாம், இது போதும்.
ஆ இது காணும் என்ன. ஓகே சரி.
ஏன்னா இதுக்கு வந்து இதை மசாலா, பிரியாணி மசாலா போட போகிறோம் தானே, இதுதான் பிரியாணி மசாலாவாக வரப்போகுது.
ஆ ஆ ஓகே.
அப்போ அப்புறம் அது ஃப்ளேவர் வந்து ரொம்ப கூடிக்கும்.
கூடி போடும். அதாவது இது கொஞ்சமாக போட்டுருங்க. என்ன என்ன செய்யணும்?
இது வந்து என்ன செய்வோம்னா வெங்காயம் வதங்குறதுக்கு முன்னுக்கு சில்லி பவுடர் போட்டுருவோம்.
ஓ சில்லி பவுடர்.
அதான் இந்த பிரியாணி. இது வந்து சென்னை பிரியாணிக்கு வந்து உங்களுக்கு சோப்பு கலரில் இருக்கும், ரெட் கலராக தெரியும்.
ஆ ஆ கருப்பாக வரணும்.
இது வந்து ப்ரௌன் கலராக தெரியும்.
அப்போ எண்ணெய்க்கே பொறிக்கணும் அப்போ.
ப்ரௌன் கலராக.
ஓகே. இது தனி மிளகாத்தூள் என்ன? எவ்வளோ கிராம் என்ன?
தனி மிளகாத்தூள் 15 கிராம்.
15 கிராம் தனி மிளகாத்தூள் 5 கிலோ.
ஒரு கிலோவுக்கு 15 கிராம், 5 கிலோவுக்கு 75 கிராம்.
ஆ ஆ அப்போ முதல் அதுவும் 5 கிராமா? கருவாயிரம் அதுக்கு 5 5 கிராமா அப்போ?
ஆ இல்லை இல்லை, எல்லாமே ஒரு ஒரு கிராம். அது அதில் கன்ஃபியூஸ் இல்லை.
ஆ சரி சரி ஓகே. இது சொல்லிக்க 5 கிலோ ஓகே சொல்லுங்க அண்ணா.
ஆ ஓகே,
ஆ ஆ சரி சரி ஓகே.
அதில் ஒரு கிலோ செய்கிறாக்களுக்காக சொன்னேன். இது வந்து ஸ்பைசி கொடுக்க போய் இதுக்கு பச்சை மிளகா தான்.
ஆ ஓகே ஓகே. ம் அடுத்தது பச்சை
ஒரு கிலோவுக்கு 30 கிராம், 5 கிலோவுக்கு 150 கிராம் பச்சை மிளகாய்.
150 கிராம். ஓகே.
இதை கட் பண்ணி போடணும் பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய் வெட்டி கிடக்கு, கிழிச்சு கிடக்கு நடுவாள் ரெண்டு அப்பளம் கிடக்கு.
ஓ ஓ வெட்டி போடணும்.
ஓகே.
ஏன்னா இப்படி ஆரம்பத்துலேயே பச்சை மிளகாய் முழுசாக போட்டிங்கன்னா வெடிச்சு பறக்கும் பச்சை மிளகாய்.
ஆ
ஆனால் இதுக்கு வந்து பச்சை மிளகாய் காரம் தான், திண்டுக்கல் பிரியாணி பச்சை மிளகாய் காரம் தான் மெயின்.
உரைப்பு. ஆ இது இந்த ஃப்ளேவரான இந்த உரைப்பா வரும்.
அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் இதில் பார்ப்பீங்க.
ஆ சரி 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 ஓகே ஓகே.
ஓகே, இந்த டைமில் ஃப்ளேமை லோ பண்ணிக்கணும், சரியா?
பின்ன ஓகே. வெங்காயம் முருகி வருதுண்ணே.
ஓ இந்த பதத்தில் வந்துடணும்.
ஆ
இந்த இப்போ வந்து லோ ஃப்ளேம் ஆன இந்த டைமில் இஞ்சியை போடும்.
இஞ்சி. ஆ ஓகே. இஞ்சி 5 அரை கிலோ.
500 கிராம் இஞ்சி 5 கிலோவுக்கு. திண்டுக்கல் பிரியாணியில் இம்பார்ட்டன்ட் வந்து வெள்ளைப்பூண்டு paste, garlic paste.
ம் ம் ஆ
Garlic paste வந்து எப்படின்னு சொன்னால் சென்னை பிரியாணிக்கு வந்து நீங்கள் ஒரு கிலோக்கு 50 கிராம் போடுவீங்க.
ஆ ஓ
ஸ்கின் அவுட் பண்ணாமல் அதை பேஸ்ட் பண்ணணும், சரியா?
ஆ
இதுக்கு வந்து ஒரு கிலோக்கு 150 கிராம், 150 கிராம் கார்லிக் போடணும்.
150 கிராம். ஆ okay okay.
இப்போ 750 கிராம் கார்லிக். அதை வந்து ஸ்கின் அவுட் பண்ணாமல் எடுத்து அதை ஸ்கின் அவுட் பண்ணி நீங்கள் பேஸ்டாக்கி போடுவீங்க, சரிதான்?
ஆ ஓகே ஓகே. ம்
வெயிட் பார்க்கணும், ஸ்கின் அவுட் பண்ணாமல் தான்.
ஆ ஓகே. அது தோலை நீக்காம தான்.
ஓ மல்லி புதினா
ஆ, புதினா ரெண்டு எப்படி என்ன?
ரெண்டு எப்படி போதும்.
ம்.
புதினா அவ்வளோ அவ்வளோ பிரச்சனை இல்லை.
ஆ, இந்த அரிசி தான் என்ன செய்ய போறீங்கண்ணா பிரியாணி இப்போ?
இந்த மசாலா ஓ, இது வந்து வெள்ளை சீரக சம்பா.
சீரக சம்பா,
ஓ, சிங்களத்தில் வெள்ளை சூதுரு அரிசின்னு போட்டிருக்கு.
சூதுர அரிசி, சீரக தான்.
சூதுருன்ற சீரகம் இது.
நாங்கள் ஃபுட் சிட்டி போனோம்னா தேடி யாழ்ப்பாணம் தேடி கிடைக்கல. சில எந்த பேரில் இருந்துச்சோ தெரியல.
இல்லை, இது அந்த சிஐசியில் மட்டும்தான் ஒரிஜினல் சீரக சம்பா இங்கே இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கிற சீரக சம்பா மாதிரியே இங்கே இருக்குது.
ஓ ஆ ஆ,
இன்னொரு சீரக சம்பா இருக்குது. அது வந்து என்ன சொல்கிறது, இந்த
குவாலிட்டி குறைவா அப்படியா?
குவாலிட்டி குறைவு இல்லை. அது அந்த ரைஸ் வந்து நம்ம கீரி சம்பாவை பாலிஷ் பண்ணிக்காங்க, அப்படியே சீரக சம்பாடு விற்கிறாங்க.
ஆ
அதை போட்டிங்கன்னா உங்களுக்கு போல போலமே வந்துடும் ரைஸ்.
ஆ, Okay okay.
அது டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, இந்த மசாலாவோட சேராது.
ஆ ஆ, பட் இது என்ன இது?
இதுதான் திண்டுக்கல் பிரியாணிக்குரிய மசாலா. காட்டுங்க.
இதான் திண்டுக்கல் பிரியாணி மசாலா. எவ்வளோ கிராம் அண்ணா இது?
ஒரு கிலோவுக்கு 10 கிராம் கருவா, 2.5 கிராம் ஏலக்காய், 2.5 கிராம் கிராம்பு தான் ஒரு கிலோவுக்கு.
ஆ ம், அவ்வளோதான் ஒரு கிலோக்கு.
அப்போ அதை இப்போ வந்து ஒரு 75 கிராம் இருக்குது டோட்டலாக. எல்லாம் அந்த மெஷர்மெண்ட்டில் 5 கிலோவுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஆ, அதே மெஷர்மெண்ட்டில் 5 கிலோக்கு ஏற்ற மாதிரி இருக்கு என்ன? ம் ம் ம்.
சரி, இப்போ இதை போட போகிறோம். இந்த மசாலா போடுறேன்னு சின்ன வெங்காயம் கிலோவுக்கு 200 கிராம்.
ஆ, ஒரு கிலோக்கு 200 கிராம்.
இதில் வந்து 1 கிலோ பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
சின்ன வெங்காயம் தான் அரைச்சி தண்ணி விட்டால் எத்தனை விட்டா வைக்கிறேன், சும்மா அரைக்கணும்.
ஓ இல்லை, சும்மா அரைக்கணும். நல்லா அரையணும் இல்லை, லைட்டாக அரைஞ்சா போதும்.
ஆ, வதங்கிருந்தானே
ஓ
சின்ன வெங்காயம். இது கொஞ்சம் ப்ரௌன் கலர் வந்துட்டேண்ணே.
இது ப்ரௌன் கலராக இருக்கும்.
ம், பிரியாணி இதே கலர்லாம் வரும் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட
ஆமாம், ப்ரௌன். நீங்கள் திண்டுக்கல் பிரியாணின்னு சொன்னால் இந்த கலர் தான் இருக்கும்.
இந்த கலர்லாம். இப்போ வாங்கிட்டு தானே.
ஓ, இந்த வாரத்தில் தக்காளியை போடுங்க.
ஆ ஆ, தக்காளி போடணுமே.
போடாங்க. தக்காளி, உப்பு, தயிர் அதை போட்டு அளவு சொல்கிறேன்.
தக்காளி, உப்பு, தயிர். ம்.
இது 1 கிலோவுக்கு 100 கிராம் தக்காளி, 1 கிலோவுக்கு 100 கிராம் தயிர். உப்பு வந்து 1 கிலோ ரைஸுக்கு வந்து 40 கிராம்.
ஆ, ஒரு கிலோக்கு 100 கிராம். ஒரு கிலோ ரைஸுக்கு 40 கிராம் உப்பு.
ஆ
ஆ, இந்த அளவு தெரிஞ்சிருந்தா எத்தனை கிலோவும் செய்யலாம் என்ன?
ஓ,
பல்காக செய்யக்கே மாறுபடும் அண்ணா.
தண்ணி மட்டும் தான் மாறும்,
தண்ணி மட்டும் தான். ஓகே,
மெட்டல் மாறாது.
மற்றெல்லாம் ஒரே மாதிரி தானே.
ஒரு 5 கிலோவுக்கு 250 கிராம், 50 கிராம் கொழுப்பு ஒரு கிலோவுக்கு 250 கிராம் கொழுப்பு போடணும்.
ஆ, மட்டன் கொழுப்பெண்ண.
மட்டன் கொழுப்பு.
ஓகே, உருவுதானே அப்படி மட்டன்?
இந்த ks shankar கைப்பட்டபடியால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூட போவேன்
ஆனால் அது நம்மள
அப்படின்னு சொல்லலாமே ஃப்யூச்சரில்.
அண்ணன் யோசிப்பார், நானும் எதுக்கு மினக்கட்டு செய்கிறேன்னு ஒரு கலரை போட்டு செப்பா.
இல்லை, ஃப்யூச்சரில் சொல்ல முடியாது.
ஆ, அது சரி.
இந்த 5 கிலோ அரிசி அளவு இவ்வளோ வந்திருக்குது. இது என்ன டபுள் வந்து தண்ணி விடும். இதுதான் தண்ணி அளவு.
இந்த அளவு தான் முக்கியம்.
தாஸ்
இந்த அளவு தான் முக்கியம். என்னண்ணா இல்லாட்டி குழஞ்சு போடும்.
அளவு முக்கியம். இல்லாட்டி இப்போ தண்ணி போதான் வந்துடும்.
ம். இல்லை, நாங்களும் யூடியூப் வீடியோக்களை பார்த்து செய்கிற பழகிறது. யூடியூப்பில் பார்த்து அப்படி தான் பார்த்தது.
இல்லை, யூடியூப்பை பார்த்து கற்றுக்கொள்கிற நிறைய விஷயம் இருக்குது.
ஓ, அதான். இல்லை இப்போ
ஆனால் அதை நீ யூடியூப்பை பார்த்து பேசிக்காக தெரிஞ்சு கொண்டு அதுக்கு பிறகு நீங்கள் டெவலப் பண்ணணும்.
ஓ அதை வச்சு நாங்கள் டெவலப் பண்ணணும் கொஞ்சம் எங்களுக்கு இந்த மாதிரி.
இப்போ ஒன்றுமே தெரியாத ஆட்களுக்கு யூடியூப்பில் நீங்கள் விரும்பின கேள்வியை கேட்கலாம்.
அதானோ.
அதை நீங்கள் ஒரு
இதில் நீங்கள் கொமெண்ட்ஸில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். என்ன கேட்டேன்.
இப்போ செஃப் வந்து சமைச்சு அவர்கிட்ட நீங்கள் படிக்க போயிருக்கீங்க, ஒரு செஃப்ட்ட நீங்கள் படிக்க போனீங்கன்னா அவருக்கு எல்லா கேள்வி கேட்டாலும் பிடிக்காது அவருக்கு.
ஓ ஓ ஆ ஓ
ஏன்னா அது என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ இதே யூடியூப் ஒரு ஆள் செய்கிற ஆள்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் எல்லா ரகசியத்தையும் சொல்லிக் கொடுப்பார்.
ஓ அதானோ. இப்போ நீங்களும் அப்படிதான் பிரியாணி தொடங்குறதுலேருந்து முடியும் மட்டும் என்னென்ன விஷயங்கள் செய்கிறார், என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி.
அதை சொல்லிக் கொடுக்கறதால நன்மை தான். ஏன்னா இதை இன்னொரு ஆட்களுக்கு தொடர்ந்து போகும்.
அதானோ.
இல்லாட்டி அதை அப்படி அவரவரோடய நின்று போயிடும்.
ம். கனவு இப்போ இல்லத்தரசிகள் எல்லாம் வீட்டை யூடியூப்பை பார்த்தானே எல்லாம் சமைக்க பழகினா. இந்த வேலை நேரம் நம்ம வதக்கணும் இப்போ.
இது அந்த கலர் ஒரு வரும், அந்த கலர் பக்குவம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ சரி, ஓகே.
அதில் இது விஷயமே இருக்குது.
ஆ
அரிசி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு 5 வாட்டி அந்த அரிசியை கழுவி அந்த தண்ணியை வெளியே ஊற்றணும்.
5 தரம்.
அதுக்கப்புறம் தண்ணி நிரப்பி வைக்கணும்.
என்னத்துக்கானே 5 தரம் அண்ணா?
5 அந்த அதில் உள்ள கஞ்சித்தன்மை இருக்குமே இருந்தால் பிரியாணிக்கே செட் ஆகாது.
ஓ ஆ கஞ்சி தன்மை இருக்கக்கூடாது, ஃபுல்லாக கழுவி எடுத்துருவாங்க.
ஏன்னா உதிரி உதிரியாக வராது.
ஆ
அப்புறம் டேஸ்ட்டும் கொஞ்சம் மாறும். இப்போ எப்படி சக்கரை பொங்கல் மாதிரி இருக்கும் பிறகு
ஆ இந்த பச்சை மிளகெல்லாம் போகணுமா அண்ணா? இப்போ இதானே மட்டும்.
பச்சை மிளகா போகணும்.
ஓ
அதோட வந்து இந்த பச்சை மிளகாய் நாங்கள் வெட்டி போட்டோம் தானே, இந்த பச்சை மிளகாய் வந்து வெட்டி போட்டது அந்த பச்சை மிளகாய் அப்படியே மசாலாவோட சேர்ந்து கரைஞ்சி எங்களுக்கு தெரியக்கூடாது.
ஓ தெரியக்கூடாது. ஆ அவ்வளோத்துக்கு போகணும்.
பச்சை மிளகாய் கலர்லேயே நம்ம கண்டுபிடிக்கும். 1 2 அப்படியே மிஸ் ஆக பார்க்கும்.
ஆ
ஆனால் அதிகமானதே கரைஞ்சிடும். இப்போ முதல்ல நான் போடும்போது எவ்வளோ பச்சை மிளகாய் இருந்துச்சு.
எனக்கு அந்த இப்போ இல்லை, எனக்கு குழஞ்சிட்டேன்.
திண்டுக்கல் பிரியாணிக்கு கட்டாயம் வந்து கொழுப்பு போடணும்.
கொழுப்பா?
அதான் அந்த பிரியாணி ஒரு மினுமினுப்பாகிறது காட்டி.
ஆ அந்த பொலிசிங் மாதிரி கொண்டு இந்த எண்ணெய் தன்மை மாதிரி கிடக்கிறது.
அது டேஸ்ட்டும் இருக்கும், டேஸ்ட் டைம் இருக்கும். அது
ஆ ஓகே ஓகே. இது சிக்கனில் செய்யலாதா? சிக்கன் செய்யக்கா இப்போ அதுக்கு கொழுப்பு தெரியாது.
சிக்கன்லேயும் இருக்குது திண்டுக்கல் பிரியாணி. அதுக்கும் சிக்கன் மட்டன் கொழுப்பு நார்மலாக ஒத்தன்டிக்காக செய்கிறேன்னா மட்டன் கொழுப்பு போடுவாங்க.
ஆ சிக்கன் பிரியாணிக்கு
மட்டன் இதுக்கு வந்து சுடுதண்ணி விடலை, பச்சை தண்ணியாக விட போகிறேன்.
கொஞ்சம் தான் போடுறதா?
இல்லை சுடுதண்ணி விடலாம், ஆனால் இவன் சுடுதண்ணி ரெடி பண்ணி வைக்காதடியால் இது ஆரம்பத்தில் இப்போ மீட் போடல தானே, அதால் அதுக்கு தன்மை மாறாது.
ஆ ஓ ஆ ஓகே.
அது முதல்ல தண்ணியை போடணும்.
தண்ணி.
மீட்டை போட்ட கையிலே தண்ணி வைக்கணும்.
அடுத்தது மட்டன் என்ன?
ஓ
ஆட்டு இறைச்சி சிவப்பாக கிடக்குண்ணே, நல்ல இறைச்சி பார்க்க சிவப்பாக கிடக்குண்ணே அப்படியே.
இந்த மாதிரி பீஸாக வெட்டணும். இது சாணன் கோட்டைன்னு சாண நாடு அந்த சாணன் ஜமுனா பேரி இருக்குது, சாணன் இருக்குது.
ஆ ஆ சணலோ? ஆ ஆ சணனா ஓகே.
இது சாணன். அந்த இனத்தில் மீட் வந்து கொஞ்சம் வெட்டாக இருக்கும், ஆனால் சாஃப்டாகும் ஈஸியாக.
சோப்பாக சாஃப்டாக இருக்குமா? ஓகே. இந்த பார்க்க நல்லா அந்த சோப்பாக இருக்குது பாருங்க அப்படியே. இந்த ம்
மீட் போட்ட கையோடய தண்ணி விடலாம்.
ஆ ஓகே. தண்ணி.
ரைஸின் அளவுக்கு டபுள் தண்ணி எடுத்துருக்கா.
ஆ ரைஸ் எவ்வளோ எடுத்தீங்க? அது என்ன டபுள் மடங்கு என்ன?
இப்போ இதில் வந்து முக்கியம் வந்து புதினா கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கோம், நம்ம சொல்ல மறந்துட்டோம்.
ஆ
அந்த புதினா ஏரியா வந்து இப்போ தண்ணி கொதிக்க போடுறது இந்த டைமில் போடணும்.
ஆ என்னத்துக்காண்டி இப்போ போவேன்?
முதல்ல நீங்கள் எண்ணெயிலே வதங்கி அது ஒரு விதமான இதை கொடுக்கும்.
ஆ
இப்போ இதை போட்ட உடனே இப்போ இந்த டைமில் போட்டால் அதை வந்து திருப்பி இன்னொரு அரோமா கொடுக்கும்.
ஒரு ஒரு வாசனை.
அது ஃபுல்லாக வதங்கிடுச்சு தானே, இது பச்சையாகவே கொடுக்கும் டேஸ்ட் வந்து.
ஆ ஓகே. ஆ ஆ சரி சரி. எவ்வளோ நேரம் அண்ணா?
45 மினிட்ஸ் வேணும். யாழ்ப்பாண மட்டனை பொறுத்தவரை 45 மினிட்ஸ்.
40 நிமிஷம். 40 நிமிஷம் ஆகணும் என்ன? ஓகே ஓகே.
மட்டன் தன்மையை பொறுத்து அது மாறும், கூடி குறையும்.
ஆ ஓகே சரி. ஓகே, 45 நிமிஷம் ஓய்வெடு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 45 நிமிஷம் அவிஞ்சது என்ன?
மீட் அவிஞ்சு ஒன்று இருக்குது.
அவிஞ்சு கொண்டிருக்கு.
இப்போ இந்த பயத்தில் நாங்கள் உப்பு புளி ஒருக்கா செக் பண்ணணும்.
இப்போ செக் பண்ணணுமா? சுடு
பார்க்குறீங்களா?
கொஞ்சம் ஆறட்டும் பண்ண அண்ணா தான் சூட மாதிரி இருந்தார். அவர் செஃப் நினைச்சிட்டார். அசிஸ்டன்ட்.
இது என்ன லெமனா?
ஓகே. ஓ லெமன் அண்ணா.
எங்கட கேட்டரிங்கில் இவர் ஒரு மெயின் குக்கா.
ஆ அப்போ அவரை விட்டாச்சு.
இவர் சில சில ஃபுட்டுக்கு வந்து ஆள் மெயின்.
இப்போ டச்சப் மாதிரி இப்போ லெமன் விட்டு பிரியாணி தானே போகிறேன். ஓகே.
இப்போ இந்த மீட் வந்து ஹார்டாக இருக்குது தானே.
ஓ
இப்போ நாங்கள் எதிர்பார்த்த டைமுக்குள்ளே இந்த மீட் வேகலை.
ஓ
அப்போ வந்து இப்போ எங்களை வேக வேக தண்ணி வந்து நாங்கள் முதல் விட்ட அளவு தண்ணி வந்து குறைஞ்சு கொண்டு வருது.
குறைஞ்சிட்டு போவோம். ம்
அப்போ நாங்கள் என்ன சொன்னால் ஸ்பெஷலாக வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ரெடி பண்ணி வைக்கணும்.
வைக்கப்படும் சுடு தண்ணியா?
ஹாட் வாட்டர் சுடுதண்ணியாக வச்சுருக்கணும்.
ஆ ஆ ஆ ஓகே.
இனி பச்சை தண்ணி கலக்க முடியாது இதுக்கு. அப்போ அங்கே ரெடியாக இருக்கும்போது நாங்கள் இப்போ இது வந்து திண்டுக்கல் பிரியாணிக்கு 85 to 90% வந்து ரைஸ் வெந்துடணும்.
ஆ
நாங்கள் தம் போடுறது முன்னுக்கு,
ஆ முன்னுக்கு. ஆ
சரியா? அப்போ நாங்கள் தம் போடுற ப்ராசஸ் வரைக்கும் நாங்கள் தேவையான வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தம் போட்டதுக்கு பிறகு ஒன்றுமே பண்ணிக்க முடியாது.
ஆ ஓகே. ஒன்றுமே செய்யலாம் அது. அதனால இந்த பதம் தேவை வேணே.
ம்
ஃப்ளாஷ் இந்தா அப்படியே எனக்கு அரிசி போட்டு சீரக சம்பா அரிசி என்ன?
ம் சரியான சீரக சம்பா.
ம்
சீரக சம்பான்ற பேரில் நிறைய அரிசி இருக்கு, ஆனால் சீரக சம்பா இல்லை அது.
ஆ அப்படியே அரிசியெல்லாம் போட்டாச்சு என்ன?
ம் இப்போ நாங்கள் கிளறி கொண்டிருக்கணும் மெது மெதுவாக, கொஞ்சம் வேக விட்டு விட்டு.
போட்டு கிளறி விட்டா சரி. ஆ ஓ
இப்போ கிளறி கொண்டு போவோம் தானே. இப்படி கிளறி கொண்டு போய்க்க வந்து இந்த ரைஸ் வந்து தண்ணியும் ரைஸும் மட்டும் மட்டும் வரைக்குள்ள உங்களை 90% வெந்திருந்தால் ஓகே, எடுத்து பார்க்கணும்.
ஓ ஆ
பிறகு தண்ணி விடுவோம். அதுக்கு தான் தண்ணி விடணும்.
வேணும்.
ஏன்னா பிறகு தண்ணி விட முடியாது.
ம்
ரைஸ் போட்டால் பிறகு முறுக்க அவங்களுக்கு உப்பு பார்க்கணும்.
ஆ ஓகே.
இப்போ இந்த எண்ணெயை நகர்த்திட்டு தான் உப்பு பார்க்கணும்.
ம்
இது வந்து திண்டுக்கல் ஸ்டைலுன்னு.
உப்பெல்லாம் காணும், அதுதான் காரமும் காணும். நீங்கள் பாருங்க பாருங்க, 3 செஃப்ட 3
ம் ஓகே. காணும் அண்ணா.
அரிசி தெரியாது.
இதெல்லாம் எங்கட பரோட்டா மாஸ்டர்.
ஆ சுற்றி சுற்றியெல்லாம் போடுவீங்களா?
சுத்து பரோட்டா,
ஆ ஆ அடுத்தது சேக்கு வாரோம்.
தலையால சுற்றி விடு. ரொட்டி இருக்கு, நாங்கள் சுற்றுவோம் அப்படி.
ரொட்டி இப்படி எனக்கு.
பன் பரோட்டா.
ஆ
இது கிளறி கொண்டு அரிசி அடியில் உட்கார விட்டுறக்கூடாது.
ஆ
இப்போ பாருங்க, அரிசி வந்து கொண்டு இருக்கு மேலே மேலே.
ம்
இப்படி அரிசியை பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்படியே கிளறி கொண்டு போகணுமா? வெந்து தர மட்டும்.
ஆமாம், கிளறி கொண்டு இருக்கணும். அரிசி இல்லாட்டி கீழே உட்காந்துருக்கும்.
ஆ கீழே போயிடும்.
அடியில் உட்காந்துட்டேன்னு சொன்னால்
என்ன பதம் பெற மட்டும் இப்போ கிளறி கொண்டு போகணும்?
இது 90% ரைஸ் வேறு, 85 to 95% இந்த ரைஸ் வேணும்.
வேகணுமா? அதுக்கப்புறம் தம் போடணும்.
அதே சிங்கிள் தம் தானே, நாங்கள் வடித்து போடலையே.
ஓ
வடித்து போடுறோன்னு சொன்னால் அந்த பிரச்சனை வராது.
ஆ
இது வந்து கொஞ்சம் வேலையும் சுகம், அரிசியை போட எடுக்க.
ஆ ஓகே. அப்படியே போட்டு விடலாம். ம்
இது இப்போ ஆள் குறைவாக இருக்கும்போது 2 பேர் கூட செஞ்சுட்டு போயிடலாம்.
ஆ
இதில் வந்து இந்த மசாலா குறைவு கூடன்னு வராங்க.
கிளர் ம் கிளறக்கையும் ஒரு மெல்லவா கிளறணும்.
அந்த அளவெல்லாம் சரியாக வரும்.
எடுத்தன் கொடுத்தன் நசிக்க கூடாது என்ன?
அரிசி உடைச்சிடக்கூடாது.
நசிச்சு இதண்டாவைக்கு பக்குவம் மெல்லவா கிளறணும் என்ன? ம் தண்ணி குறையல்.
இப்போ இப்படி மெல்ல மெல்லமாக அரிசி குறைய குறைய அரிசி தண்ணி குறைய குறைய அரிசி பெருசாகிட்டு இருக்கும்.
ம் பெருசாகி கொண்டு போகுது என்ன?
மசாலா வந்து இழுத்து கொண்டிருக்கு ரைஸ்.
ம் ஒட்டுண்ணி மாதிரி உறிஞ்சி இழுக்கு.
இப்போ லோ ஃப்ளேம் லோ, அப்போ தான் உங்களுக்கு அரிசி வெந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஓகே.
இது இந்த கிண்டுறலே ஒரு இது இருக்குது. அதாவது முழு அரிசியும் பெறல ஒன்று இப்படி சுற்றி எடுத்துட்டு வாரீங்கன்னு இப்படி வந்து சென்டரில் இப்படி எடுத்தீங்கன்னா இப்படி சுற்றி எடுத்துகிட்டு வாரீங்க.
ஆ ஆ ம் சிவா. ஆ ஆ
வந்து இப்படி வந்து எடுத்து சென்டரில் இப்படி போட்டு எடுக்கணும்.
அப்புறம் சைடுக்கு போவேன்.
அப்போ சைடு போய் எல்லா இடமும் சரியாக கலவட்டும்.
ம்
லோ ஃப்ளேம் ஆக்கிட்டியா? லோ ஃப்ளேம் ஆக்கு பார்த்துக்கல.
இந்த இப்போ அரிசி எப்படி வந்துட்டேன்.
இப்போ அரிசியை பார்க்கணும் நாங்கள்.
ம்
தண்ணி விடணும். இது ஏன்னாடா தண்ணி காணாது.
ஆ அரிசி கொஞ்சம் போகணுமே.
1 லிட்டர் தண்ணி இருக்குல்ல தாஸ்? சரி, 1 லிட்டர் தண்ணி விடு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சா சோறு வெந்து கொண்டு வரும் டக்கு டக்கு.
ஆ ஓகே. ம் இந்த வெந்து வெந்து வந்துட்டுண்ணே.
அது தண்ணி விடணும். ஏன்னா இந்த மட்டன் ரொம்ப ஹார்ட்டாக இருந்தாலும் வேக லேட் ஆகிடுச்சு தானே.
ஓ
தண்ணி விட்டு உப்பு பார்க்கணுமா?
ஆ
தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்கணும் தானே.
ம்
ஒன்றுமே இல்லை, அது உப்பு போடாத தண்ணியாக விடுறோம் நாங்கள்.
உப்பும் போடுற தண்ணி, வெறும் தண்ணி.
வெறும் தண்ணி இன்னும் கொஞ்சம் கொண்டு வாங்க, காணாது. எல்லாம் உங்களோட மட்டன் தான்.
இது 1 லிட்டர் கிட்டத்தட்ட என்ன?
ம், இது 1 லிட்டர் கப்பு.
அந்த கப்பை ஒரு லிட்டர் அளவு.
இப்போ 1.25 லிட்டர் கிட்ட விட்டுட்டோம் நாங்கள்.
ம்.
ஏன்னா இது தம் போடுறது முன்னுக்கு உங்களுக்கு 90% வந்துருக்கணும். ஒரு கிளறுங்க வரணும்.
ஆ
ஏன்னா உப்பு பார்க்கணும். இப்போ தண்ணி நாங்கள் அதிகமாக வர கொஞ்சம் உப்பு சேர்க்க வேண்டியிருக்கு.
ஆ ஓகேண்ணா.
சரியா?
ம்.
இந்த கேசாங்க ஒரு கடை, பிரியாணி கடை ஒன்று போடலாம்.
போடலாமா?
ஏன்னா அதுக்கேற்ற தகுதி வந்துட்டு உங்கள்கிட்ட அது சம்பந்தம் அறிவும் இருக்குது உங்கள்கிட்ட.
ஆ. இப்போ தண்ணியெல்லாம் காணுமா அண்ணா? தண்ணி.
ஓ, இப்போ அதான் பார்த்து வந்துருக்கேன். இப்போ விடணுமா இல்லைன்றது பார்த்து ம், சோறு அரிசி செக் பண்ணணும் நாங்கள்.
ஆ. சோறு அவிர இதை பொறுத்தானே என்ன? ம்.
சோறு அரிசி கடிவிடாமல் அந்த அவியிறது நசியும் அப்படி வரணும்.
ஆ. நசிஞ்சு ஒன்று. ஆ, கொஞ்சம் இறுக்கத்தன்மை மாதிரி.
இப்போ தான் போட போகிறோம் நாங்கள்.
ஓ, இதான் போட போகிறீங்களா?
ம், தண்ணி நல்லா பாருங்கள், தண்ணி நல்லா போயிடுச்சு.
ம். ஓ, தண்ணி போயிட்டு தானே?
திண்டுக்கல் பிரியாணிக்கு மட்டும் இந்த தண்ணி இருக்கக்கூடாது தம் போடக்குள்ள.
ஆ ஆ ஓகே ஓகே.
அதான் 90% நாங்கள் போய் விட்டுறோம்ல.
சோறே அவிஞ்சிட்டு என்ன?
ம்,
நாங்கள் சாப்பிட்டு பார்த்து நாங்கள் இந்த உள்ளுக்கு அரிசி மாதிரி இல்லாமல் இந்த அமர்ந்துப்பட்டு போகுது என்ன அப்படியே முக்கா பதமாக.
ஆ,
சரி என்ன?
அந்த பதம் இந்த இதுதான் பதம்.
ம்
நீங்கள் இதை இந்த பதத்தில் போட்டு நீங்கள் தம் போட்டால் தான் உங்களுக்கு இது தம்மாகி பிரியாணி மாதிரி வரும்.
ம்.
இல்லாட்டி வந்து அரிசி மாதிரி கழிவிடும்.
அரிசி மாதிரி கிடக்கும்.
உங்களோட கையால் இந்த தம் போடணும். அதை தூக்கி தாஸ் மேலே வைங்க.
சரி, இது ஓகே, இது அப்படியே மேலே வச்சு எவ்வளோ நேரம் பண்ண இது விடணும் இப்போ?
இதுவும் 25 minutes, 25 to 30 minutes விடணும் இது.
20 30 நிமிஷம், அரை மணி நேரம் கிட்டத்தட்ட.
ம்,
அப்போ அரை மணி நேரத்துக்கு பிறகு வாரம். ஓகே, நான் இதோட வந்துட்டேன். உடைக்கலாம், உடைப்போம் அதான்.
என்ன இப்படியா? இல்லை இப்படியா?
இப்படி உடைச்சோன்னா இது பறக்கணும்.
ஓகே, எல்லாரும் சேம் டைம் இப்படி செய்யுங்க, அப்போ நல்லா இருக்கும்.
சரியா? ஓகே, 1 2 3. ஆ,
பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி இருக்குன்னு.
நல்ல வாசம் வருது. எப்படி இருக்குன்னு நல்ல வாசம் வருது.
ம், மட்டன் ஃப்ளேவர் அப்படியே வரும் உங்களுக்கு.
மட்டன் ஃப்ளேவர். ம். அப்படியே இஞ்சால பிரியாணி வந்துட்டுங்களே சாப்பிட்றதுக்கு. சுட சுட இருக்குண்ணே. சுட சுட சாப்பிட்டான்னா அவிஞ்சிடும். கிட்ட வந்து காட்டன் என்ன வாய்க்கிற என்ன வச்சு கூட வந்து கேமரா எடுக்குதுன்னு
மெத்த பீஸ் எடுத்து வச்சுக்கிறீங்க.
மெத்த பீஸ்
அப்படி சாப்பிடு,
நல்ல ஃப்ளேவராக இருக்குண்ணா.
இது சூப்பராக இருக்கும்.
கொழுப்பு கொஞ்சம் கூட இது.
அது நெஞ்சுக்கு சுட்டு கொண்டு போகுது.
பார்க்கறதுக்கு சாப்பிடும்போது உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிடும்போது
ம். ஆ, கொழுப்பு கரைஞ்சி போய்க்க.
தனி சுவையாக தான் இருக்கு.
ம்.
இந்த அண்டை சாப்பிட்டு சென்னை பிரியாணியோட நல்லா இருக்குண்ணா, எனக்கு இது பிடிச்சிருக்கு.
இது ஒரு விதமாக டேஸ்ட் அதான்.
அது ஒரு தனி டேஸ்ட் என்ன. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கொமெண்ட்ஸ் சொல்லுங்க என்ன. மற்றது இதே ஸ்டைலில் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னால் அண்ணா கூட தொடர்பு பண்ணு, ஸ்க்ரீன் நம்பர் தெரியுது, தொடர்பு கொண்டு உங்களோட வீடுகளை விசேஷங்கள் குறிப்பாக ஒரு 100 பேர் தான் வேணும். குறைஞ்சது.
கொஞ்சம் மினிமம் 100 ஆர்டர் சாப்பிட்டீங்க, சாப்பிட நீங்கள் சொன்னீங்கன்னா தெரியும்.
ஓமண்ணா சாப்பிட்டு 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 சொல்கிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க பிரியாணி என்ன முறையில் செய்கிறது என்று சொல்லி அண்ணா எல்லாம் சொல்லியிருப்பேன், அளவுகள் எல்லாமே சொல்லியிருப்பேன். நீங்களும் வீட்டை செய்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அண்ணாவுக்கு அண்ணா செய்து கொண்டு தருவார் கேட்டரிங் சர்வீஸ்.
ஆமாம்,
அண்ணா சாப்பிட்டு சாப்பிடு.
டெலிவரியும் நல்லா இருக்கும்.
நல்லா நல்ல ஃப்ளேவராக இருக்கணும்.
எலும்பு பார்த்தீங்கன்னா தனியாக வந்துச்சு க்ளீனாக.
அவ்வளோத்துக்கு வெந்துட்டு என்ன சாப்பிட்றதா வீடியோ முடிக்கிறோம் தெரியாது. சரி முடிச்சு போய் சாப்பிடணும். சரி ஓகே, அவ்வளோ நான் வீடியோ முடிச்சு கொடுங்க. லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே அவங்க மறக்காம ks shankar video subscribe பண்ணிக்கோங்க. Okay, see you, tata, bye bye.